வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் மேல் மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் 11 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட முதலாம் தவணை பரீட்சை 2018. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் 8வது வினாவாக வந்த அமைப்பு தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோ வந்து எனது zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ zoom மூலமான கணித வகுப்புகளுக்கும் இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். 4 வருடமாக நடைபெற்று கொண்டிருக்கு. தரம் 10, 11 முதல் 9 நடத்தினது. ஆனால் 9க்கான அந்த மாணவர்களுக்கு எனக்கு நேரம் ஒதுக்க முடியாத காரணத்தால், மாணவர்கள் பலர் இன்ட்ரெஸ்டாக இருந்தாலும் எனக்கு அந்த மாணவர்களுக்கான நேரத்தை ஒதுக்கி கொள்ள முடியாத காரணத்தால் 9 இந்த வகுப்பு நிப்பாட்டிட்டேன். நீங்களும் இணைந்து கொள்கிறேன்னா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். தரம் 10, 11க்கான வகுப்புகள் இனி வருங்காலங்களிலும் தொடர்ச்சியாக இடம்பெறும் என்று நினைக்கிறேன். இணைந்து கொள்றதுண்டா அதன் மூலம் உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தோட கணித பாடத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். அதே நேரம் எனக்கு ஒரு வருமானமும் வகுப்பு zoom மூலமான வகுப்பின் மூலம் மட்டும்தான் கிடைக்குது. நீங்கள் இணைந்து கொள்கிறேன்டா பிரயோசனமாக இருக்கும் பிள்ளைகள். அதில் 2 மாதம் இணைஞ்சு பாருங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு மாற்றம் வந்தால் தொடர்ந்து படிக்கலாம். இல்லை என்றால் கூட நீங்கள் என்னட்ட சொல்லிட்டு விலகலாம். சார் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன் சார், எனக்கு செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு விலகலாம். பொதுவாக இணைந்து கொண்ட மாணவர்களில் புள்ளி அதிகரிப்பு கட்டாயம் காட்டப்படுது. ஸோ அதனாடி உங்களுக்கும் பிரயோசனமாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
எட்டாவது கேள்வி, சென்டிமீட்டர் மில்லிமீட்டர் அளவுடைய நேர்விளிம்பையும் கவராயத்தையும் மட்டும் உபயோகித்து அமைப்பு கோடுகளை தெளிவாக காட்டி பின்வருவனவற்றை அமைக்குக. ஒரு முக்கோணம் அமைக்க சொல்லியிருக்குது. அந்த முக்கோணத்தின் முதல் 3 நிபந்தனை தந்திருக்கு. முதலாவது வந்து ஏபி இந்த கோடு வந்து 6 சென்டிமீட்டராக இருக்கணும், ஏயில் வந்து 60 பாகை இருக்கணும், ஏசி வந்து 5 சென்டிமீட்டராக உள்ள முக்கோணி ஏபிசியை அமைக்குக. ஸோ ஏபி இந்த கோடு 6 சென்டிமீட்டர் நீளமுள்ள கோடுண்டா அடிமட்டத்தை பயன்படுத்தி 6 சென்டிமீட்டர் சரியாக எடுத்து கீறையில் முதல்லேருந்து ஏபிலேருந்தே துவங்குவோம். அதுக்காண்டி சரியாக 6 சென்டிமீட்டர் எடுக்கிறையில் அதை விட நீளமான கோட்டு துண்டத்தை எடுத்து கவராயத்தின் உதவியோட, ஏன்னா அது இந்த ரூல்ஸ் அப்படித்தான் பிள்ளை. ஏன்னா ஒரு கோட்டு துண்டம் முதல் கோடை மட்டும் நாங்கள் நேரகிறலாம். ஆனால் அந்த கோட்டு துண்டத்தை கண்டுபிடிக்கணும்னா கோட்டில் உள்ள 2 புள்ளிகள் எனக்கு தேவை. அந்த புள்ளிகள் 2 கோடுகள், அது 2 ஒரு நேர்கோடும் ஒரு வளைகோடும் இடைவெட்டுவதன் மூலம் இனங்காணணும். ஸோ அதுக்காண்டி நான் என்ன செய்கிறேன்னா 6 சென்டிமீட்டர் கவராயத்தில் அளந்தெடுத்துட்டு 6 சென்டிமீட்டர் கவராயத்தில் அளந்தெடுத்துட்டு இந்த கவராயத்தின் உதவியோட 2 இடத்துல இடைவெட்டுவதன் மூலம் கோட்டு துண்டத்தை இனம் காண போகிறேன். ரைட்டா? ரைட். கோட்டில் ஒரு கொண்டு வச்சுட்டு இங்கே இப்படி ஒரு புள்ளியை கண்டுபிடிக்கிறதோட இடைவெற்ற அந்த புள்ளியை கண்டுபிடிக்கிற மாதிரி நாங்கள் கவராயம் வச்ச இடமும் முதல் ஒரு புள்ளி. ஸோ அதையும் புள்ளியை கோடுகள் இடைவெட்டுறதன் மூலம் கண்டுபிடிக்கிறதுக்காண்டி இங்கேருந்து வெட்டுறேன். சில நேரம் சிலர் என்ன செய்வாங்கன்னா அப்புறம் ஒரு கோடை ஸ்டார்ட்லேயே கீறி போட்டு அதுலேருந்து துவங்குற ஒரு வழக்கம் இருக்குது. அதுவும் சரி, ஒரு பிள்ளையும் இல்லை. Right, okay. So இப்படி வந்து கண்டுபிடிச்சிட்டு சரியாக 6 சென்டிமீட்டர் நீளமுள்ள கோட்டு துண்டத்தை கண்டுபிடிச்சிட்டு அந்த கோட்டு துண்டத்துக்கு பேர் ஏபி. ஸோ ஏபி என்று பேர் வைக்கணும். கவராயத்தை எடுத்துட்டு அந்த ஒரு பாயிண்ட்டுக்கு வந்து ஏ என்றும் ஒரு பக்கத்துக்கு வந்து இ என்றும் மற்ற முனைக்கு வந்து பி என்றும் வைப்போம். இதில் 6 சென்டிமீட்டர்ன்றது குறிக்கணுமோண்டா தேவையில்லை. பின்னுக்கு சில நேரம் இந்த கணித்தல் தொடர்பான கேள்வி வந்தால் அப்போ தேவைப்படும். இது வந்து சரியான அளவுக்கேற்ற வரைகிற படம். எதுக்கு நாங்கள் அளவுகள் எல்லாம் குறிக்கணும்னா பெரும்படி படத்துக்கு தான் அளவுகள் கட்டாயம். சிஏபி என்னும் சி என்ற புள்ளி கண்டுபிடிக்கல. ஆனால் சி என்ற புள்ளியிலேருந்து ஏபி என்ற கோணம், சிஏபி என்ற கோணம் ஆக்குது 60 பாகை. அதாவது ஏயில நாங்கள் 60 பாகையை அமைக்க வேணும். சிஏபி 60 பாகைண்டா பிஏசியும் 60 பாகை. ஸோ ஏயில வந்து நாங்கள் 60 பாகை அமைக்கணும். ஏயில கவராய கூரை வச்சு கொண்டு 60 பாகை அமைக்கிறது. நான் எந்த கோணம் அமைக்கிறது என்றாலும் நான் சொல்றது ஒரு அரைவட்டத்துக்கு இருக்கு. அது செங்கோணம் அமைத்தல் என்றாலும் கூட அரைவட்டத்துக்கு இருக்கு. அதாவது 90 பாகை அமைத்தல் ரெண்டா கூட அரைவட்டத்தை கீறிட்டு அரைவட்டம் வந்து 180, கவராயத்தை மாற்றாமல் 180 பாகையை மூண்டாக்கலாம். கவராயத்தை மாற்றாமல் அதே ஆரையோட ஒரு 180 வந்து மூண்டாக்கலாம். அதில் முதல் துண்டு வந்து எனக்கு 60ஆக இருக்கும். ஸோ கவராயத்தை எடுத்துட்டு 60 பாகையை இணைச்சி நீட்டுறது மட்டும் இல்லாமல் இது சரியாக தான் நீட்டியிருக்கமா அப்படின்றத ஒருக்கா பாகமானியால் செக் பண்ணணும். நீங்கள் செக் பண்ணி பாருங்க, நாம 60 பாகை தான் இருக்கமோ, எனக்கு 60 பாகை உங்களுக்கு வருதுன்றதை பாருங்க. ரைட், ரெண்டாவது செஞ்சாச்சு. ஏசி வந்து சி என்ற புள்ளி என்ன கண்டுபிடிக்கையில் அந்த 60 பாகையில் இருக்கணும். அதே நேரம் ஏயிலேருந்து 5 சென்டிமீட்டர் தூரத்தில் இருக்கணும். ஸோ திரும்ப அடிமட்டத்தில் 5 சென்டிமீட்டர் நீளத்தை அடிமட்டத்தின் உதவியோட கவராயத்தில் அளந்தெடுத்து ஏயிலிருந்து வெட்டோணும். ஒரு 5 சென்டிமீட்டர் அளந்தெடுப்போம். 5 சென்டிமீட்டர் அளந்தெடுத்துட்டு ஏயில வச்சு கொண்டு ஏற்கனவே கீறின அந்த 60 பாகையில் சி இருக்கணும். அதே நேரம் அது ஏயிலேருந்து 5 சென்டிமீட்டர் தூரத்தில் இருக்கணும். அப்போ ரெண்டாவது நிபந்தனையும் கண்டுபிடிச்சு இப்போ நாங்கள் அந்த புள்ளியை சரியான இடத்துல இனம் கண்டுட்டோம். இந்த குறித்த புள்ளி தான் சி. ஸோ சி என்றதை அந்த இடத்துக்கு பேரையும் வச்சுட்டு முக்கோணமாக பூர்ணப்படுத்துவோம். முக்கோணமாக பூர்ணப்படுத்தலைன்னா அந்த சி என்ற புள்ளியையும் பி என்ற புள்ளியையும் அடிமட்டத்தை வந்த உதவியோடு இணைச்சிங்கன்னா முக்கோணமாக பூர்ணப்படுத்துவோம். இப்போ முதலாவது கேள்வி செஞ்சிட்டோம். முக்கோணம் கொண்ட வரைய சொன்னது வரைஞ்சாச்சு. ரெண்டாவது வந்து பிசியின் செங்குத்திருகூராக்கியை வரைந்து அது பிசியை இடைவெட்டும் புள்ளியை ஓ என பெயரிடுக. இப்போ நான் பிசி இந்த செங்குத்திருவுராக்கிக்கிறோம். பிசி என்றது இந்த கோடு. ஸோ பிசி இந்த செங்குத்திருவுராக்கிக்கிறோம்னா அந்த பிலையும் சிலேருந்தும் சமதூரத்தில் இருக்கிற ரெண்டு புள்ளிகளை கண்டுபிடிச்சு நாங்கள் அதை இணைப்பதன் மூலம் கீறலாம். அதுக்கு ஒரு முக்காவாசி நீளம், அந்த கோட்டு இந்த முக்காவாசி நீளம் பொருத்தமானதாக இருக்கும். என்ன செய்ய போகிறோம்னா இந்த நீளத்தை வச்சுக்கொண்டு இங்கால ஒரு வெட்டுறேன். பிலேருந்தும் சிலேருந்தும் வெட்டணும். இப்போ பிலேருந்து ரெண்டு புள்ளியை வெட்டுறேன், ஒரே ஆரையோடைய வெட்டுறேன். பிறகு சில நேரம் அதை நீட்ட வேண்டி வந்தால் தேவைக்கேற்ற மாதிரி நீட்டிக்கொள்ளலாம். பிறகு சியில் வச்சுட்டு கவராய கூரை சியில் வச்சுட்டு சியிலிருந்து ஏற்கனவே வெட்டின அந்த புள்ளிகளை வெட்டணும். ஒன்று சரியாக வெட்டுப்பட்டுட்டு, ஆனால் மற்றதுக்கு வந்து எனக்கு என்ன காணாமல் போகுது, நீளம் காணாமல் போகுது. ஸோ வெட்டுவோம், பிறகு அந்த நீளத்தை நீட்டுவோம். இதை விடத்துக்குள்ள இங்கே தான் வெட்டும் போல கிடக்கு. ஸோ நம்ம திரும்ப அந்த பியில் வச்சு அதை நீட்டுவோம். நம்ம போட்ட கெஸ்ஸிங் பிள்ளையாக போயிடுச்சு. நம்ம இதுக்குள்ளே வருமன்ற மாதிரி எதிர்பார்த்தோம், பட் அதுக்குள்ளே வரையில என்ன நீட்டி விடுவோம். ஸோ இப்போ அந்த வில் வெட்டுப்பட்டுட்டு அந்த ரெண்டு விற்களும் வெட்டுப்பட்ட அந்த ரெண்டு விற்களையும் இணைச்சி நீட்டின வேண்டாம். சமதூரத்தில் இருக்கிற ரெண்டு புள்ளிகளையும் கண்டுபிடிச்சிட்டோம். சமதூரத்தில் இருக்கிற புள்ளிகளை இணைப்பதன் மூலம் வர்றது தான் என்னவா இருக்கும், செங்குத்து இருகூறாக்கியாக இருக்கும். அதை இணைக்கிறதோட மட்டும் நின்றக்கூடாதுடா, கவராயத்தை கொண்டு நீட்டணும். அது சாரி, அடிமட்டத்தை பயன்படுத்தி அப்படியே நீட்டிடணும், நீட்ட வேண்டியதுதான். இப்போ என்ன முடியலை, அந்த குறித்த கேள்வி முடியலை. அந்த குறித்த கேள்வி என்ன சொல்லுவது, பிசிஎன் செங்குத்து இருகூறாக்கியை வரைந்து அது பிசியை வெட்டும் புள்ளியை ஓ என பெயரிடுக. அது அந்த கோடு வந்து பிசியை இடைவெற்ற புள்ளி, அது ஏபிஏயும் பற்றி கொண்டு போகுது, இந்த பக்கம் ஏபிஏயும் பற்றி கொண்டு போகுது. அதை பற்றி அவ சொல்ல அது பி அந்த செங்குத்திருகூறாக்கி பிசியை இடைவெற்ற புள்ளிக்கு என்ன பேர் வைக்கட்டுமா, ஓ என்று பேர் வைக்கட்டுமா. ஸோ எந்த புள்ளியோ பிசி இந்த நட புள்ளி தான் ஓ. இப்போ பேரை வச்சுடுவோமா ஓ உண்டு ஓ ரைட். அடுத்த கேள்விக்கு வருவோம் பிள்ளைகள். அப்போ ரெண்டாவது கேள்வி வந்து செஞ்சாச்சு. நீர் வரைந்த செங்குத்திருகூறாக்கியில் ஏயில் உள்ள பக்கத்திற்கு எதிர்பக்கத்திற்கு ஓடி சமன் 4 சென்டிமீட்டர் ஆக உள்ள புள்ளி டிஐ குறிக்குக. நாங்கள் வரைஞ்சிருக்கிற செங்குத்திருகூறாக்கியில் ஏ உள்ள பக்கத்திற்கு எதிர்பக்கத்தில் நீர் வரைந்த செங்குத்திருகூறாக்கியில் நாங்கள் வரைஞ்சிருக்கிறோம் செங்குத்திருகூறாக்கி எங்கே வரைஞ்சிருக்கிறோம், இந்த செங்குத்திருகூறாக்கி நாங்கள் வரைஞ்சிருக்கிறோம். ஓம், இந்த செங்குத்திருகூறாக்கியில் ஏ உள்ள பக்கத்திற்கு எதிர்பக்கத்தில் இந்த செங்குத்திருகூறாக்கி இந்த பக்கம் மேல் பக்கம் வந்து ஏ இருக்கு. ஸோ ஏ உள்ள பக்கத்துக்கு எதிர்பக்கம் வேண்டாம், இங்கே கீழ்ப்பக்கம் எதிர்பக்கத்தில். ஓகே, எதிர்பக்கத்தில் ஓடி சமன் 4 சென்டிமீட்டர் ஆக உள்ள புள்ளி டியை குறிக்குக. ஓடி ஓவிலிருந்து டிக்கான தூரம் 4 சென்டிமீட்டர். ஆனால் டி என்ற புள்ளி இதுவரைக்கும் கண்டுபிடிக்கல. அது எங்கே இருக்கணுமெண்டா செங்குத்திருகூறாக்கியில் இருக்கணுமாங்க. நீர் வரைந்த செங்குத்திருகூறாக்கியில் ஏ உள்ள பக்கத்திற்கு எதிர்பக்கத்தில் ஏ உள்ள பக்கத்து நம்ம கண்டுபிடிக்க போகிற டி வந்து செங்குத்திருகூறாக்கியில தான் இருக்கு. ஏ இருக்கிற பக்கம் இந்த பக்கம், இந்த பக்கத்துக்கு எதிர்பக்கம். அப்போ மேலே நான் முதல் சொன்னது பிழையா போச்சு. நான் முதல் சொன்னது செங்குத்திருகூறாக்கி இந்த பக்கம் என்று சொன்னான். ஆனால் இல்லை, ஏ இருக்கிற பக்கம் இந்த செங்குத்திருகூறாக்கி ஓவிலேருந்து ஏ இருக்கிற பக்கம் இந்த பக்கம். ஸோ இந்த பக்கத்துக்கு மேலே ஓடி வந்து 4 சென்டிமீட்டர் ஆக உள்ள ஒரு டி என்ற புள்ளியை கொண்டு குறிக்கணும். எதில் குறிக்கணும்னா நாங்கள் கீறின செங்குத்திருகூறாக்கியில் குறிக்கணும்.
ரைட், 4 சென்டிமீட்டர் அளந்தெடுத்துட்டு ஓவில் வச்சு எந்த பக்கம் ஓ செங்குத்திருவாக்கில் ஓவிலேருந்து 4 சென்டிமீட்டர் தூரத்தில் 2 புள்ளி இருக்குது. ஒன்று இந்த பக்கம் இருக்குது, ஒன்று இந்த பக்கம் இருக்குது. ஸோ கேட்டது ஓவிலேருந்து டி ஏ இருக்கிற பக்கத்துக்கு எதிர் திசையிலே இருக்கணுமென்றது. ஸோ நம்ம பில்லை வெட்டி அந்த குறித்த புள்ளி தான் டின்றதை கண்டுபிடிக்கிறதோட மட்டும் இல்லாமல் அது இந்த பேரையும் போட்டுடுறோம். ஸோ டியை கண்டுபிடிக்க சொன்னது மட்டும்தான் சொன்னது, வேறு எதுவும் சொல்லல. ஸோ டியை கண்டுபிடிச்சாச்சு. ரைட், அடுத்த கேள்விக்கு போவோம். நீர் வரைந்த செங்குத்திருகூராக்கியில் ஏ உள்ள பக்கத்திற்கு எதிர்பக்கத்தில் ஓடி சமன் 4 சென்டிமீட்டர் ஆக உள்ள புள்ளி டியை குறிக்குக. முக்கோணி பிசிடி, முதல்ல பிசிடி இணைக்கப்பட்டிருக்கான்னு பார்ப்போம். பிசி இருக்கு, டி இணைக்கப்படையில. ஸோ பிசிடியை இணைப்போம். என்ன பிசிடியை இணைப்போம். அப்போ அடிமட்டத்தின் உதவியோட சிஏயும் டியையும் இணைப்பீங்க. அதே மாதிரி பிஏயும் சிஏயும் இணைப்பீங்க. முக்கோணி பிசிடியின் சிறப்பு பெயர் யாது அப்படின்றது கேள்வி. முக்கோணி பிசிடியின் சிறப்பு பெயர் யாது? என்ன சிறப்பு பெயராக இருக்கும்? குறைஞ்சபட்சம் இது இருசம பக்க முக்கோணியாக இருக்கும். ஏனெண்டா சமனான பக்கங்களில் உள்ள சமனான ரெண்டு பிலேருந்தும் சிலேருந்தும் சமனான தூரங்களில் உள்ள புள்ளிகளை செங்குத்திருவுராக்கி வச்சிருக்கும். ஸோ செங்குத்திருவுராக்கியில் டி இருக்கிற நாடி டி பிலேருந்தும் சிலேருந்தும் சமனான தூரத்தில் இருக்குது. இப்போ எனக்கு பார்க்க இது ஒரு சின்னனா சமபக்க முக்கோணம் மாதிரியும் எனக்கு ஒரு சின்ன ஒரு தெரியுது. என்ன பார்த்தா இது ஒரு வேறு சமபக்க முக்கோணமாக இருக்குமோன்ற மாதிரியும் தெரியுது. ஸோ கவராயத்தை எடுத்து இது நீளம் ரெண்டு நீளம் சமனாக இருக்கும் கட்டாயம். சி இந்த டி சிடி இந்த நீளமும் பிடி இந்த நீளமும் சமனாக இருக்கும். அதை நாங்கள் அளந்து பார்க்காமலே சொல்லலாம். சிடி இந்த நீளமும் பிடி இந்த நீளமும் சமனாக இருக்கும். ஓம், சமனாக இருக்குது. இப்போ அதே நீளம்தான் இதுக்கும் வருதோன்னு பார்த்தா இல்லை. வருதோன்னு பாருங்க, இல்லை. ஸோ சிறப்பு பேர் என்ன கேட்டது? சிறப்பு பேரை சொல்ல சொன்னது. இது இந்த சிறப்பு பேர் என்ன குறித்த கேள்வி. இந்த சிறப்பு பேர் முக்கோணி பிசிடியின் சிறப்பு பேர் கோண ரீதியாக இல்லை, அது கூறுங்கோண முக்கோணம். பக்க ரீதியாகத்தான் அது இந்த சிறப்பு பேர் கிடைக்குது. ஸோ சிறப்பு பேர் என்ன பிள்ளைகள் சொல்லுங்க. நான்காவது கேள்விக்கு சிறப்பு பேர் என்ன? இரு சமபக்க முக்கோணம் அப்படின்ற சிறப்பான பேர். ஸோ வினா இலக்கம் 4, வினா இலக்கம் 4 இருசமபக்க முக்கோணம் அப்படின்ட்டு கொடுப்பீங்க. இருசமபக்க முக்கோணம்ன்றதான் சிறப்பான பேர். ரைட், அடுத்ததுக்கு போவோம் பிள்ளைகள். அப்போ நம்ம எந்த கேள்வி செஞ்சிட்டோம்? சிறப்பு பேர் வரைக்கும் செஞ்சிட்டோம். அடுத்தது வந்து ஓவை மையமாகவும் ஓசியை ஆரையாகவும் கொண்ட வட்டத்தை வரைக. அவ்வளோதான், வட்டத்தை வரைகிறது. ஓ மையம். ஸோ எங்களோட கவராயத்தின் பென்சில் முனையை கூர்முனையை கவராயத்தின் முனையை ஓக்கு கொண்டு போவோம். ஓசியை ஆரை, அப்போ பென்சில் முனையை சிக்கு கொண்டு வரோம்.
கவராயத்தில் ஓசி என்ற ஆரை எடுபற்றும் வட்டம் ஒன்றை வரையட்டுமாம். எடுத்து வட்டத்தை சுற்றுவோம். இந்த வட்டம் எங்கே போகும்னா கட்டாயம் பிக்குள்ளால போகும். இதுதான் அந்த வட்டம். ஓவை மையமாகவும் ஓசியை ஆரையாகவும் கொண்ட வட்டத்தை வரைக. அவ்வளோதான். வேணும்னா ஆரை அளந்துறது ரெண்டா பிசி இந்த பாதி நீளமாக இருக்கும். அது எங்கட கேள்விக்குள்ளே இல்லை. கேட்டிருந்தால் நாங்கள் அளக்கிறதுண்டா அவ்வளோ வரும். உங்களுக்கும் ஒரு டவுட் இருக்கும், என்ன நம்ம செஞ்சது சரிதானா என்ற டவுட் இருக்கிறார்களுக்கு நான் அந்த நீளத்தை அளந்து காட்டுறேன் பிள்ளைகள். எனக்கு வந்த நீளம் வந்து 2.8 சென்டிமீட்டர் ஆரை. அது கேள்வியில் இல்லை, உங்களுக்கு வேணுமெண்டா அதை எடுத்துக்கொள்ளுங்க. சரி, புள்ளி திட்டத்தை சொல்கிறேன் பிள்ளைகள். புள்ளி திட்டத்தை மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. முக்கோணம் வரைதலுக்கு வழக்கமாக 3 புள்ளி. முதலாவது வந்து நாங்கள் என்ன செஞ்சினாங்கள், பிசியை வந்து எடுத்துனாங்கள். என்ன சாரி குழப்பம் அடிக்கிறேன். ஏபி இந்த நீளத்தை எடுத்துனாங்க. ஏபி வந்து 6 சென்டிமீட்டர் நீளமான கோட்டு துண்டம். அந்த கோட்டு துண்டத்தை வரைகிறதுக்கு ஒரு மார்க்ஸ், அதில் கோணம் அமைக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், பிறகு சியை கண்டுபிடிச்சி அதை முக்கோணமாக பூரணப்படுத்துறதுக்கு ஒரு மார்க்ஸ். செங்குத்திரு ஊராக்கி வரைகிறதுக்கு வழக்கமாக 2 புள்ளி தான். ஸோ அந்த புள்ளியை நானும் தரேன். செங்குத்திரு ஊராக்கியை கண்டுபிடிக்கிறதுக்கு 2 மார்க்ஸ். அதுக்கு பிறகு கேட்டது என்ன, நீர் வரைந்த செங்குத்திரு ஊராக்கி ஏயில் உள்ள பக்கத்துக்கு எதிர் திசையில் டி என்ற புள்ளியை கண்டுபிடிக்கிறது 4 சென்டிமீட்டர் எடுக்கணும். அது எதிர் திசையில் என்றதை கண்டுபிடிக்கணும். ஸோ அதை வச்சு நாங்கள் அந்த கோட்டு துண்டத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு 2 மார்க்ஸ். நாம் வரைஞ்ச முக்கோணத்தின் சிறப்பு பேர் என்னன்னு கேட்டது, அது இருசமபக்க முக்கோணி அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ். இருசமபக்க முக்கோணி என்று சொல்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ். அதுக்கு பிறகு அந்த ஓவை மையமாகவும் ஓசியை ஆரையாகவும் கொண்ட வட்டம் வரைய சொன்னது, வட்டம் வரைகிறதுக்கு 2 மார்க்ஸ். மொத்தமாக உங்களுக்கு 10க்கு எத்தனை அப்படின்றத பதிவிடுங்கோ.